அடுத்து இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு Hyundai Verna one point six, ஆறு கியர் உள்ள வண்டி, டீசல் வண்டி. இது கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஏழாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. Proper company service record. Body line நல்லா தெளிவாக இருக்குது. ஏசிலாம் நல்ல கூலிங் சூப்பராக இருக்குது. எந்த ஒரு குறையுமே சொல்ல முடியாது. வண்டி எடுத்தோம்னா ரெடி டு டிரைவில் இருக்குது. வண்டி எடுத்தோம்னா அப்படியே ஓட்டிக்கலாம். ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ஒரு லட்சத்தி ஏழாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. நல்ல குவாலிட்டியாக இருக்குது வண்டி. உங்களுக்கு ஸ்டேரிங்லேயே ஆடியோ கண்ட்ரோலில் இருந்து எல்லாமே வந்துடும். கம்பெனி ஒரிஜினல் மியூசிக் செட் இருக்குது. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ்ன்னு வந்து பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் கேட்குறோம். ப்ரைஸ் நெகஜிபிள் தான். யாராவது ரெடி கேஷ் பார்ட்டியாக இருந்தால் சொல்லுங்கள், பெஸ்ட்டான ஒரு ரேட் கொடுத்துடலாம்.